ஓர் இருபத்து நாலு கப்பா தலைமுறை வினைகள் போக்கி சகலத்துள் ஊரலோட்டி மலை சந்தோரலையிலே மகரத்துள் இருந்து பற்றி அலை கடல் கரையாமைய நாராயணனே புகழ் வந்தார்.
இதே சமயம் ஏகம் மகாபர இந்திர நாராயண ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனுஷன் நிச்சயித்தபடி அல்ல ஐயாவே. எங்கும் நிறைந்த ஏகபரநாதி வைகுண்ட நாராயணுடைய அருள் தரும் கருணையினால் அடைச்சாணி சுப்ரியம் சுப்பிரமணியபுரம் தெருவில் அமர்ந்து அருளாட்சி செய்யக்கூடிய துளசி நாராயணர் ஐயாவுடைய திருப்பாதத்தை எனது சிந்தையிலே தொழுது, எனது தந்தையும் ஆசானுமாகிய அகில திரட்டு உரைசை சக்கரவர்த்தி கோ சங்கரபாண்டியன் அவர்களின் வாழ்த்துதலோடும் இந்த ஐயாவினுடைய திருநடையின் முன்னாலே வந்து ஐயாவின் அருளை பெற்று தர்ம சிறப்புகளில் கலந்து கொண்டு அருளையும் பொருளையும் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு குடி கொண்ட சான்றோர் மக்களாகி உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி ஊர் பொதுமக்களையும் வணங்கி தொடர்ந்து ஐயாவுடைய அருளாலே இசை நிகழ்ச்சியை ஆரம்பித்திருக்கிறோம். ஐயாவினுடைய அருளாசியோடு ஆரம்பிக்கப்பட்ட அற்புதமான ஒரு இசை நிகழ்வு. அதிலே அன்பு குடி கொண்ட அதிக மக்களாகி உங்களுடைய பங்களிப்பு முதல்ல இருக்குது. அதனால எதையோ பாட வரல, நம்முடைய அப்பன் ஆதி நாராயணுடைய அருட்பெரும் திரு காவியத்தை உலகத்திலே நாம் சொல்லக்கூடிய செய்யக்கூடிய மகா பெரிய தருமம் வைகுண்டருடைய நாமத்தை உலகமெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு கடமை பாக்கிய நாம் எல்லோரும் பெற்றிருக்கின்றோம். அந்த
எல்லோருமாக ஐயாவுடைய திருப்பாதத்தை தொட்டு வணங்கி தொடர்ந்து ஐயாவுடைய அருளால உங்களோடு பயணிக்கிறோம். அதனால சும்மா யாரும் இருக்கக்கூடாது. என்ன ஐயாவுடைய அருளை சிந்தையில வச்சுக்கோங்க. வேற எங்கேயோ இருந்துட்டு நாம் ஐயாவுடைய ஆகமத்தை கேட்டோம்னா அதனால பலன் ரொம்ப குறைவுங்க. ஐயா கூட அற்புதமா சொல்வார். வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்போர்க்கு பூசத்தில் நின்ற பூரணங்கள் கிட்டுமடா.
பழித்தார் நகைப்போர் பதிலெதிரியாய் பரிந்தோர் கழித்தார் வறுமையுண்டு கடுநரகம் முக்கிடுவார்.